அன்பர்களே வணக்கம். துஷ்டர்களை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றின மகாபாரத கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். குருகுலத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் யுதிஷ்டிரர் ஒரு முறை வீதியில் நடந்து சென்றார். துரியோதனன் அந்த பக்கமாக தேரில் வந்தார். யுதிஷ்டிரர் நடந்து செல்வதை பார்த்த துரியோதனனுக்கு மிகவும் ஆச்சரியம் ஏற்பட்டது. அரச குலத்தவன் ஏன் வீதியில் நடக்க வேண்டும்? இது பற்றி அவன் யுதிஷ்டிரரிடம் கேட்டான். அண்ணா, நம்மை போன்றவர்கள் வீதியில் நடக்கலாமா? நம்மை பெற்றவர்கள் ஆளுக்கோர் தேரிருந்தும் நீங்கள் நடந்து செல்கின்றீர்கள். இதில் ஏதேனும் விசேஷம் உண்டா என்றான் துரியோதனன். யுதிஷ்டிரர் அவனிடம், தம்பி, நாடாள போகிறவனுக்கு ஊர் நிலைமை தெளிவாக தெரிய வேண்டும். தேரில் போனால் வேகமாக போய்விடுவோம். நாம் நடந்து போனால்தான் ஒவ்வொரு வீதியாக நாம் நடந்து போகும்போதுதான் நமது நாட்டின் நிலைமையை, மக்களின் மனநிலைமையை அறிந்து கொள்ள முடியும் என்றதும் துரியோதனனுக்கு உள்ளூர பொறாமை எழுந்தது. நாடாள போவது நான் அல்லவா? அப்படி பார்த்தால் நான் அல்லவா வீதியில் நடந்து செல்ல வேண்டும் என்று எண்ணி இவரை போலவே நாமும் நடப்போம் என தேரில் இருந்து குதித்து விட்டான் துரியோதனன். மனதிற்குள் குதர்க்கம் இருந்தாலும் அண்ணனுடன் சேர்ந்து நல்லவன் போல் நடந்தான். அண்ணன் கவனித்த விஷயங்கள் எல்லாம் தானும் கவனித்து பார்த்தான். ஓரிடத்தில் ஓர் ஆட்டிறைச்சி கடை இருந்தது. கடைக்காரன் ஒரு ஆட்டை அறுத்து தொங்கவிட்டு கொண்டிருந்தான். யுதிஷ்டிரருக்கு அதை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. இவனது காலில் ஒரு முள்குத்தினால் ஆவென அலறுகின்றான். ஆனால் இந்த ஆட்டின் கழுத்தை கத்தியை கொண்டு இப்படி அறுக்கின்றான். இரக்கம் என்பதே இவன் இதயத்தில் இல்லையா என்று அவனை மனதிற்குள் எண்ணபடியே நடந்தார் யுதிஷ்டிரர். அப்பொழுது அந்த கடைக்காரன் இரண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்தான். தன் கடையின் கூரையில் எறிந்தான். தேவையற்ற எலும்புகளை அள்ளினான். தெருவில் நின்ற நாய்க்கு வீசி எறிந்தான். அது மகிழ்ச்சியோடு சாப்பிட்டது. கூரையில் எறிந்த துண்டுகளை ஏராளமான காக்கைகள் கொத்தி தின்றன. இதை பார்த்த யுதிஷ்டிரர், தவறு செய்து விட்டோமே, இவனது தொழில் ஆடு அறுப்பது என்றாலும் மிருகங்கள் மீது இவன் இரக்கம் இல்லாதவன் அல்ல. காகங்களுக்கும் நாய்களுக்கும் உணவிட்டு இதன் மூலம் அதற்குரிய பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்வதோடு தர்மத்தையும் பாதுகாக்கின்றான் இவன். அப்படியானால் இவனை பற்றி தப்பான எண்ணம் என் மனதில் ஏன் ஏற்பட்டது? நான் கெட்டவனையும் கூட நல்லவனாக பார்ப்பவனாயிற்றே என்று சிரித்தபடியே வீடு சென்றார். வீட்டிற்கு சென்றதும் இதை பற்றி பெரியவர்களிடம் கேட்டார். நடந்தவைகள் அனைத்தும் கேட்டவர்கள் யுதிஷ்டிரனுக்கு பதில் சொன்னார்கள். தனியாக நடந்து போயிருந்தால் இப்படிப்பட்ட எண்ணமே உனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. ஆனால் நீ துரியோதனன் கூட வந்ததால் அவனது கெட்ட எண்ணங்களும் காற்றில் பரவி உன்னையும் பாதித்து விட்டது என்றார்கள். இதனால்தான் துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பார்கள். துஷ்டனால் நமக்கு ஆபத்து வருகிறதோ இல்லையோ, அவர்களின் காற்று பட்டால் கூட நம் குணமும் மாறிவிடுகின்றது. மிருக நிலைக்கு சற்று நேரமாவது நம் மனமும் மாறிவிடும் என்று விளக்கம் கொடுத்தார்கள் பெரியவர்கள். எந்த ஒரு நிகழ்வும் காரண காரியம் இல்லாமல் நடக்கிறதில்ல. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை வந்து நல்லதுக்குன்னு நம்ம நினச்சிட்டு போகிறது தான் நம்ம எல்லோருக்கும் நல்லது. நம்ம துன்பப்பட்டாலோ துயரப்பட்டாலோ அதுக்காக வருத்தம் அடைஞ்சாலோ இங்கே எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. எல்லாமே கடவுள் செயல்ன்றதை நினச்சோன்னா நம்ம எதுக்காகவும் தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பக்குவம் வர்றது கஷ்டம்தான். ஆனால் பழகிட்டே இருந்தோன்னா எதுவும் நமக்கு சாத்தியம்தான். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் உள்ள அத்தனை பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்மளால் மற்றவங்களுக்கு எதுவுமே கொடுக்க முடியலனா கூட நம்பிக்கையை கொடுப்போம். அது அவங்க வாழ்க்கை வளம் பெறத்துக்கு நிச்சயம் உதவும். அனைவரிடத்திலும் அன்போடு பழகுவோம். கடுமையான வார்த்தைகளை பேசாமல் இனிமையான வார்த்தைகளை பேசுவோம். அடுத்தவங்களுக்கு யோசிக்கும் போது கூட நல்லதையே யோசிங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினச்சா மட்டும்தான் நமக்கே நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம எல்லா விதத்திலையும் துணை புரிவார். நன்றி, வணக்கம்.